இந்தியாவே பெருமையுடன் கொண்டாட வேண்டிய ஒரு அறிவியல் விஞ்ஞானியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ். 1858 இன்றைய மேற்கு வங்கத்தில் பிறந்த இவர் லண்டனில் பட்டப்படிப்பை முடித்தார். ரேடியோவை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க மார்கோனின்னு. மார்கோனி 1896 ரேடியோவை கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே நம்ம போஸ் சார் தான் கண்டுபிடிச்சாருங்க. இதை 100 ஆண்டுகள் கழிச்சு IEE நிறுவனம் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் போஸ் ரேடியோவின் முன்னோடி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இவரை பாராட்டும் வகையில் நிலவில் உள்ள பள்ளங்களில் ஒரு பகுதிக்கு இவருடைய டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் அப்படின்னு பேர் வச்சு சிறப்பிச்சிருக்கிறாங்க. என்னங்க நம்ம சேனல்ல ரேடியோ பத்தி பேசிட்டு இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? இவரு அது மட்டும் இல்லாம தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படின்னு உலகிற்கே முதல் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னது நம்ம போஸ் சார் தாங்க. அவருடைய வரிகளான தாவரங்களும் உணவு உண்கின்றன, இரவில் தூங்கி பகலில் விழித்துக் கொள்கின்றன, அவைகளுக்கும் நம்மை மனிதர்களைப் போலவே இன்பம் துன்பம் போன்ற உணர்ச்சிகளும் உண்டு அப்படின்னு முதல் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னவர் நம்ம டாக்டர் போஸ் சார் தாங்க. தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கிறத தாமே உருவாக்கிய கருவிகளெல்லாம் கொண்டு லண்டன்ல இருக்கிற விஞ்ஞானிகள் முன்பு நிரூபிச்சு காட்டினாருங்க. இதை வந்து இவர் புத்தகமான தாவரங்களின் நரம்பு செயலமைவு அப்படிங்கிற புத்தகத்துல இவர் இதெல்லாம் பத்தி குறிப்பிட்டிருக்கிறாருங்க. எனவே தாவரங்கள்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இவரால் முதல் முதல்ல ஒரு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. என்னங்க தாவர ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? நீங்க சந்தேகமா இருந்ததுன்னா வீட்டுல ஒரு விதையை முளைக்கு போடுங்க. அது முளைச்சு மேல வர வர அது கூட பேசிட்டு டெய்லி உங்க இன்பம் துன்பம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை வளர்த்து பாருங்க. ஒரு 5 நாள் அவங்க கூட பேசாம தண்ணி மட்டும் ஊத்தி பாருங்க. அப்ப அந்த செடி வந்து வாடுறத உங்க கண்ணால நீங்க பாக்கலாங்க. இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது இந்தியா குரோவின் மற்றொரு சிறந்த படைப்பு Grow Megic Advance. இன்றைய நவீன விவசாய உலகின் மேம்படுத்தப்பட்ட முறை ஒன்றுக்கு சூப்பர் கிரிட்டிக்கல் டெக்னாலஜியை பயன்படுத்தி நவீன முறையில் தாவரத்தோட முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை குறைக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்டதே இது Grow Megic Advance. இது தாவரத்தோட சீரான வளர்ச்சியை மேம்படுத்துகிறதுங்க. இந்த Grow Megic Advance தாவரத்துல எங்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை போட்டு முளைச்சி வர்றப்பல இருந்து வயிறு வளர்றப்ப, அப்புறம் பூ பூக்கிறப்ப, காய் காய்க்கிறப்ப முழுக்க முழுக்க இது வந்து Grow Megic Advance முழு பலனையும் அந்த தாவரத்துக்கு தருதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தாவரத்தோட ஒளிச்சேர்க்கையினால ஒளிச்சேர்க்கை நல்ல அந்த மண்ணுக்கும் இதுக்கு தாவரத்துக்கு கிடைக்கிறதுனால இது நல்ல ஒரு தாவர வளர்ச்சி ஊக்குவித்து அதனுடைய காய், நிறம், சுவை எதுவுமே மாறாம அப்படியே கொடுக்குதுங்க இந்த Grow Megic Advance. நம்ம ஒவ்வொரு விவசாய பொருட்களையுமே அறிமுகம் செய்யும் போது இதை யார் தயாரிச்சாங்க, எப்படி தயாரிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவோம். இந்த Grow Megic அட்வான்ஸை யார் தயாரிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரள மாநிலத்தை சேர்ந்த டாக்டர் மோகன் சார் அவர்கள் தான் இந்த Grow Megic அட்வான்ஸை தயாரிச்சாருங்க. Grow Megic Advance பாத்தீங்கன்னா நானோ டெக்னாலஜி முறையில் தயாரிக்கப்பட்டதுங்க. என்னங்க நானோ டெக்னாலஜி முறைன்னா என்னன்னு கேக்குறீங்களா? சுற்றுப்புற சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல், அதாவது இதை ரசாயன உரத்தை கொட்டி மண்ணை கெடுக்காம மண்ணிற்கு வளத்தை கொடுப்பதுதான் இந்த நானோ டெக்னாலஜிங்க. ஒரு தாவரத்துக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த சத்து தேவையோ அதெல்லாம் கரெக்டான முறையில எடுத்து கொடுக்கறத இந்த நானோ டெக்னாலஜி முறைங்க. அளவு மிக குறைந்த அளவே போதுமானதுங்க. ரசாயன உரங்களை போல மூட்டை மூட்டையை கொட்டி மண்ணை கெடுக்காம மிக குறைந்த அளவே போதுமானதுங்க. இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்ல போறேன் கேளுங்க. இது ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் அளவே போதுங்க. அதாவது இதனோட பரவி விரவும் தன்மையால இது அதாவது மண்ணோட எல்லா பகுதிக்கும் தாவரங்களுக்கு எங்கெங்க தேவையோ அது எல்லா பகுதிக்கும் போய் சேர்ந்துருங்க. இதுதான் நானோ டெக்னாலஜியோட அட்வான்டேஜுங்க. இந்த Grow Megic அட்வான்ஸ் கண்டுபிடிச்ச டாக்டர் மோகன் சாருக்கு நம்ம விவசாயி ஆகிய நம்மெல்லாம் ஒரு நன்றி சொல்லுவாங்க. அவரு விருட்சா ஆயுர்வேதம் பற்றி என்ன சொல்றாருன்னு நீங்களும் கேட்டுட்டு வாங்க.
നമ്മളുടെ വേദങ്ങളിലെ നമ്മളുടെ പൂർവികരെല്ലാം ചെയ്തു വെച്ചിട്ടുള്ള മഹത്തരമായ കാര്യങ്ങൾ എടുത്തിട്ടാണ് വൃക്ഷായുർവേദ എന്ന മേഖല നിർമ്മിക്കപ്പെട്ടിരിക്കുന്നത്. റിസർച്ച് നമ്മളല്ല ചെയ്തിട്ടുള്ളത്, നിങ്ങൾക്ക് നോക്കിയാൽ മനസ്സിലാകും. റീസെർച്ച് എന്നാണ് പറയുന്നത്. നമ്മളുടെ വേദങ്ങളിൽ നിന്ന് എടുത്തിട്ടുള്ള അറിവുകളിൽ നിന്നാണ്, ആ പുസ്തകങ്ങളിൽ നിന്നാണ് നമുക്ക് ഈ അറിവുകൾ കിട്ടുന്നത്. ആ പുസ്തകങ്ങളിലെ ഉള്ളടക്കത്തിൽ നിന്നാണ് ഈ 7 അത്ഭുതങ്ങൾ ഉണ്ടാക്കിയെടുത്തിട്ടുള്ളത്.
இப்போ இந்த Grow Megic அட்வான்ஸை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாங்க. இது Grow Megic அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா இது பவுடர் வடிவில் இருக்குங்க. ஒவ்வொரு விவசாயம் செய்யும் போதும் உழவிற்கு கடைசி உழவின் போது புவஸ்ட்ரா சூப்பருடன் கலந்து இந்த Grow Megic அட்வான்ஸை விசிறிடணுங்க. புவஸ்ட்ரா சூப்பர் பத்தி தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. செடி வளர்ந்த பிறகு 30வது நாள் ஒரு லிட்டருக்கு 1 கிராம் வீதம் 100 லிட்டருக்கு கலந்து இதை தெளிச்சிருங்க. அடுத்து பூ பூக்கறதுக்கு 5 நாள் முன்னாடி ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்போ பூவும் உதிராது, பூ நல்லா பூக்குங்க. அடுத்தது பிஞ்சு பிடிக்கிறதுக்கு 5 நாள் முன்னாடி இதே முறையில ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்போ வந்து பிஞ்சும் உழுகாது, காயும் நல்லா வருங்க. அப்போ பூவும் உதிராது. பூ உதிராதனால காயும் நல்லா பிடிக்கும். காய் நல்லா பிடிக்கிறதுனால நம்மளோட விளைச்சலும் அதிகமா இருக்கும். விளைச்சல் அதிகமாகறதுனால நம்மளுடைய வருமானமும் அதிகமாகுங்க. இப்போ இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்ற கேட்டுக்குங்க. இப்போ என்னன்னா இந்த Grow Megic அட்வான்ஸ்ல இருக்கிற நறுமணத்தினால நம்ம தோட்டத்துக்கு இன்னும் தேன் பூச்சிகளை அதிகமா ஈர்த்து கொடுக்குங்க. அப்ப தேன் பூச்சிகள் வருகை அதிகமா நம்ம தோட்டத்துல இருந்ததுன்னா என்ன ஆகுங்க, மகரந்த சேர்க்கை அதிகமா நடக்குங்க. அப்ப மகரந்த சேர்க்கை அதிகமா நடக்கிறதுனால இன்னும் விளைச்சல் அதிகமா இருக்குங்க. இந்த Grow Megic அட்வான்ஸ்ல என்னென்ன கலந்துருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கடற்பாசி 70%, தாவர மக்கு அமிலம் 10%, என்சைம்கள் 10%, தாவர சாறுகள் 10%, மொத்தம் 100%. இந்த Grow Megic அட்வான்ஸ் பயன்படுத்தி உங்களோட விளைச்சல் முடிவடைந்ததற்கு பின்னாடி உங்கள் விளைச்சல் அதிகரிச்சிருக்கிறதையுமே அந்த பொருளோட தன்மையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த Grow Megic அட்வான்ஸோட அற்புதம் எல்லாம் உங்க நினைவுக்கு. இந்த அற்புதமான Grow Megic அட்வான்ஸை பயன்படுத்த எப்படி வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள எங்க நண்பரை தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா இந்தியா குரோவோட பக்கத்தில் இருக்கிற முகவர்களை அணுகுங்க.
தோட்டத்தில் நம்மளுடைய பூஸ்ட்ரா தலைச்சல் மருந்து மட்டும்தாங்க பயன்படுத்தணுங்க. இந்த ரெண்டு பயன்படுத்தக்குள்ளேயே எங்களுக்கு செடிக்கு மேக்ஸிமம் 40 to 50 காய் வரைக்கும் விளைச்சல் விளைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரி காய் இது வரைக்கும் பெருவினையாகவும் வந்ததில்லைங்க. இந்த மாதிரி ஒரு காய் பிடிச்சி இந்த மாதிரி இந்த தோட்டத்தில் பொறுத்த வரல பிஞ்சு வெட்டாதாங்க வரும். இந்த டைம் நல்ல விளைச்சலாக விளைஞ்சிருக்குதுங்க. எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க. இந்த மாதிரி காய் இறங்குனது நம்ம பூஸ்ட்ராவை பயன்படுத்தி இந்த மாதிரி காய் இறங்கிக்கிறதுங்கிறது எங்களுக்கு சந்தோஷங்க. குராமேக்ஸ் மருந்து தலைச்சல் மருந்து தாங்க ஓட்டணும். மற்ற இங்கிலீஷ் மருந்து எதையுமே நாங்கள் பயன்படுத்தலைங்க. எங்களுக்கு இது வந்து இந்த தோட்டத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு 4 to 5 காய் மட்டும்தான் இந்த மாதிரி விளைங்க. இதுதாங்க எங்களுக்கு அதிகமான காய் விளைச்சல் கொடுத்தது நம்மளுடைய பூஸ்ட்ராவும் குராமேக்ஸ் மருந்து தாங்க காரணம்.
கடவுள் என்னும் முதலாளி.
ரிப்பன் ஸ்டாப் பண்ணுங்க. அன்பான விவசாய பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நாங்கள் பார்த்தீங்கன்னா my life step marketing global ரிப்பீட்டருங்கிற கம்பெனியில் கடந்த ஒரு வருஷமாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம். அதில் சேர்ந்து அதில் உண்டான ஆர்கானிக் உரத்தெல்லாம் நம்ம நிலத்துக்கு போட்டு பழையபடி பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். அந்த உரம் போட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா நானும் பார்த்தீங்கன்னா 10-15 வருஷமாக இந்த பச்சை வாழை பயிர் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 14-15 சீப்பு வந்ததே இல்லை. டிஏபி 17 17 எது போட்டாலுமே நம்ம கம்பெனியில் இண்டியோகிரோங்கிற அந்த உரத்தை பயன்படுத்தி ஆர்கானிக் முறையில் ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ போஸ்டராகவும் 2 பாக்கெட் குரோ மேஜிக்கும் கலந்து போட்டிருக்கோம். போட்டதுலேருந்து வேறு எந்த உரமுமே போடல. அருமையான முறையில் வந்துருக்குது. 14-15 சீப்பு வந்துருக்குது. காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்குது. ஒரு காய் நல்லா பிடிக்கிற அளவு நல்லா பெருசாக இருக்குது. அருமையான ஈல்டு கிடச்சிருக்குது. எனவே அன்பான விவசாய பெருமக்கள் அனைவரும் இந்த உரத்தை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். போடுங்க பாருங்கள், தாரோட வெயிட் பாருங்கள். ஒரு ஆள் வெட்டி தூக்க முடியாது, பிடிக்கணும். ஈல்டு பார்த்தீங்கன்னா 40 to 50 kilo வரைக்குமே வருது. குறைஞ்சபட்சம் 30 கிலோ குறையில்லாத ஒவ்வொரு தாருமே வெயிட் இருக்குது. அப்படியே எடுப்பா.
பார்த்து.
உங்களது மேலான ஆதரவை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் செய்து தாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புறேன்.